எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்னைக்கு நிறைய ஆண் பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் கூட ஏதோ ஒன்று பொழைச்சிக்குதுன்னு வைங்களேன். ஆண் பிள்ளைகள் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப மோசமான சூழ்நிலையில இருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூணு வேளை சாப்பாடு, சரிங்களா, இருக்கிறதுக்கு இடம், போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ் இருந்தா போதுங்கிற அளவுக்கு போயிட்டாங்க இன்னைக்கு நிறைய பசங்க. இது இல்லாம அப்பப்ப அவங்களுக்கு தேவையான மாதிரி கொஞ்சம் பசங்களோட ஜாலியாக போறது வர்றது, மற்றபடி ஏதாவது அந்த சாராயம் அது இதெல்லாம் போயிடுச்சுன்னா இன்னும் சூப்பர், அந்த குடும்பம் விளங்குன மாதிரி தான், சரிங்களா. இப்ப அதுக்கு உண்டான இதை சொல்றேன். ஏன் இப்படி நடக்குது, எதனால இந்த மாதிரி அப்படியே அவங்களுடைய திறமை இல்லாம ஏன் இப்படி மோசமான நிலைக்கு போறாங்க அப்படின்னா, ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. சரிங்களா? ஒரு சின்ன கதை தான். ஒரு முனிவர் வந்து ஒவ்வொரு ஊரா அப்படி போய் சாப்பிடுவாங்க. ஒரு ரெண்டு மூணு சீடர் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு ஊரா போயிட்டு போற ஊர்ல இந்த ஊர் வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே திரும்பி அவங்க பாட்டு போவாங்க. இதுதான் அவங்களோட இது. அப்படியே போயிட்டு அப்படியே ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு செய்தியை சொல்லிக்கிட்டு அப்படியே போவாங்க. அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு ஊர்ல ஒரு முன்னாடியே ஒரு வீடு இருக்குது. அவங்களுக்கும் ரொம்ப பசி. அம்மா ஏதாவது சாப்பாடு கொடுக்கு சாப்பிட தர முடியுமா, எங்களுக்கு பசிக்குதுமா அப்படின்னோடனே, ஆ தரேன். பார்த்தீங்கன்னா அந்த வீடா ஒண்ணுமே இல்லாம ஒரு வீடு, பாலடைஞ்ச வீடு. ஆனா உள்ள இருக்காங்க ஒரு ஆறு ஏழு பேருக்கு மேல உள்ள இருக்காங்க. அப்பா அம்மா பசங்க ஒரு அஞ்சாறு பேர். அந்த பசங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது வயசு இருபத்தஞ்சு வயசு அந்த மாதிரி நல்ல ஒரு வாலிபர்களா இருக்காங்க. என்னடா எல்லாம் இவ்வளவு பேர் இருக்கானுங்க, ஒண்ணுமே இல்லையே வீட்டுல. இவருக்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு சாப்பாடு, கொஞ்சம் தயிர் சாதம், அவ்வளவுதான். கொஞ்சம் அவ்வளவுதான், தயிர் போட்டு சாதம் கொஞ்சம், இவ்வளவுதாங்க. என்னண்ணா இது, என்ன வேலைமா பாக்குறீங்கன்னு அந்த முனிவர் கேட்கிறாரு. அதுக்கு அந்த அம்மா சொல்றாங்க, எந்த வேலையும் இல்லைங்க, மாடு ஒண்ணு இருக்குது, அது பால் கறக்கும், நாங்கெல்லாம் குடிச்சது போக ச சமையல் யூஸ் பண்ணது போக மீதி அந்த அதாவது இதெல்லாம் எடுப்பாங்களே வெண்ணெய் நெய் இதெல்லாம் எடுத்தது போக மீதி இருக்கிற பால்லாம் இருக்கும் பாருங்க, அதை வந்து நம்ம வெளியே கொடுப்போம். அதுக்கு ஏதாவது சின்ன தொகை கிடைக்கும், அதுக்கு ஏதாவது அரிசி அது இதுன்னு வாங்கிட்டு அப்படியே ஓடுதுங்க. எப்படியும் ஒரு நாளைக்கு ஒரு தடவையா சாப்பிடுவோம். அவர் பார்க்குறாரு, என்னடா இத்தனை பேர் இருக்கானுங்க, சரி ரைட் ஓகே அப்படின்ட்டு அப்புறம் வராரு. நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா, நல்லா இருப்போமான்னு சொல்லிட்டு வந்துட்டார். வந்துட்டு வெளியே வந்தோடனே என்ன சொல்றாரு ஒரு சீடன்ட்ட, டே இங்க வா, நீ என்ன பண்ற, இந்த மாடு இருக்கு பாத்தியா, இந்த மாட்டை கொண்டு போய் நடு காட்டுல விட்டுறா அப்படின்னு. அவன் பதறான், என்ன அங்கயா சாமி, இது மாடை வச்சுதான் அவங்க ஜீவனமே, இதை கொண்டு போய் விட்டுட்டோம்னா அவன் எப்படி பொழைப்பான், நான் சொல்றது செய் தம்பி, போய் விடுப்பா. சரிங்க சாமி. நான் அவனு அவனுக்கு என்ன அப்புறம் ஐயா சொல்லிட்டாரு அப்படின்னு அவனும் கொண்டு போய் நடுக்காட்டுல விட்டுட்டு வந்துடுறாப்புல. ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு திரும்பியும் அதே ஏரியாவுக்கு வராங்க. வரும்போது, டேய் அன்னைக்கு பார்த்தீங்களா தம்பி, நீ கொண்டு போய் மாடை கூட போய் உள்ள விட்டே நடுக்காட்டுல, அந்த வீடு எப்படி இருக்குன்னு போய் பாட்டு வாங்க அப்படின்னு. அந்த பையனும் போறான். போய் பார்த்துட்டு, ஐயா அந்த வீடு என்னன்னு தெரியல ஐயா, பார்த்தப்ப அரண்மனமா இருக்குது வீடு, அவங்க இருக்கவங்களாம் என்ன யாரு என்னன்னு ஒன்றும் தெரியலைங்க அப்படின்னு. உள்ள போய் பாருப்பா, அவங்க இருக்காங்களா என்ன, போய் உள்ள போய் பாரு அப்படின்னோடனே உள்ள போய் பார்த்தா அவங்க எல்லாம் கொஞ்சம் வயசு அதிகமாயிடுச்சு. ஏன்னா ஒரு நாலஞ்சு வருஷம் ஆச்சு இல்லையா, நல்ல இன்னும் நல்லா பார்க்க பொலிவா இருக்காங்க. நல்ல நகை ஆபரணங்கள் எல்லாம், ட்ரெஸ் எல்லாமே உட எல்லாம் மாறி இருக்கு. நல்ல ஒரு செல்வமிக்க, அதாவது ஒரு நல்ல ஒரு ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்க. பொண்ணும் பொருளும் நல்லா குமியுது. என்னடா இவனுங்க இப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவனும் ஒன்றும் புரியாம ஐயா கிட்ட வந்து சொல்றான், ஐயா என்னங்க அவங்க இந்த ரேஞ்சில் இருக்காங்க அப்படி. சரி வா போலாம் அப்படின்ட்டு போனவொடனே அவரு எல்லாம் முனிவர் காலில் வந்து விழுவுறாங்க. ஐயா நீங்க போன தடவை வந்துட்டு போனீங்க சரியா, அப்படியே நீங்க போன உடனே பார்த்தீங்கன்னா மாடும் போயிருச்சு. போனதுக்கு அப்புறம் நாங்க என்ன பண்றதுன்னு தெரியல. நாங்க வந்து எங்களுக்கு என்னென்ன வேலை எங்களால் செய்ய முடியுமோ அதை செய்ய ஆரம்பிச்சோம். யார் யார் எதுல திறமைங்கிறத நாங்களே உணர்ந்து கண்டுபிடிச்சோம். ஏன்னா போறோம் இல்லையா, ஒவ்வொரு வேலையும் செய்யும்போது ஓகே இது நமக்கு செட் ஆகுது, இது நம்ம சூப்பரா செய்யலாம். ஒவ்வொருத்தர் ஒரு தொழில், ஒருத்தர் ஒரு வேலை, இன்னொருத்தர் ஒரு தோட்டத்தை தோட்டத்தை அப்படியே பராமரிக்கிறது, அப்படி தோட்டத்தை வாங்குறது, இப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துல நாங்க பெரிய ஆளாயிட்டோங்க. நீங்க வந்துட்டு போன யோகம் தான் சாமி அப்படின்ட்டு காலை விழுவுறாங்க. சரிங்களா? ஆனா அவருக்கு இதுக்கும் சம்மந்தம். ஆனா அவர் காரணம் தான், அவர் அந்த மாட்டை ஓட்டி உள்ளேன்னு வைங்களேன், இன்னைக்கு வரைக்கும் அந்த ஒத்த மாடை வச்சுக்கிட்டு ஒரு லிட்டரு ரெண்டு லிட்டரு பாலை வச்சுக்கிட்டு இப்படியே காலத்தை ஓட்டியிருப்பாங்க. சரிங்களா? இப்படித்தான் நம்மளும் என்ன பண்றோம்னா ஒரு மாட்டை நம்ம எல்லாரும் வச்சுக்கிட்டே இருக்கோம். யாரு ஒரு அப்பனா இருப்பான், இல்லைன்னா அம்மாவா இருப்பாங்க, யாரோ ஒருத்தங்க. அம்மா தருவாங்க காசு, இல்லைன்னா அப்பா தருவாங்க. அதை வாங்கி நம்ம வச்சுக்கிட்டு அப்படியே காலம் தள்ளிக்கிட்டே இருப்போம். சரிங்களா? எப்ப கொடுக்குறவங்க நிப்பாட்டுறாங்களோ அப்பதான் நமக்கு இந்த திறமைங்க அந்த பக்கமே திரும்புவோம். நம்ம என்ன செய்யலாம், நம்ம என்ன பண்ணா நம்ம குடும்பம் மேம்படும், நம்ம எப்படி பொழைக்கலாங்கிறத அப்பதான் நம்ம உணர்வோம். இதுக்கு நானும் விதி விலக்கு இல்லை, நம்மளும் இப்படித்தான் ஒரு காலத்துல. சரிங்களா? எல்லாருமே நாங்க இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற சமூகம் அப்படி போயிட்டு இருக்கு. சரிங்களா? எப்ப இப்ப ஒண்ணும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளா சொல்றேனே. ஆஹ் அண்ணன் நல்லா இருக்கான்னு வைங்களேன், அண்ணன் ஒரு ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் வச்சிருக்கான், தம்பி ஒண்ணும் இல்லைன்னு வைங்களேன். ஏன் அண்ணன் ஒரு அஞ்சு ஏக்கர் வச்சிருக்கையில அதுல ஒரு ஏக்கர் கொடுத்தேன், அண்ணன் சொந்தமா சுயமா சம்பாதிச்சு அவன் கஷ்டப்பட்டு வாங்கியிருப்பான். வேணா சொல்லுவான் எனக்கு ரெண்டு ஏக்கர் குடுறாம்மா, ஏன் கொடுத்த என்ன, உன் தம்பி தான் நானு. இப்படியாப்பட்ட சூழ்நிலை போயிடுச்சு. அந்த ரெண்டு ஏக்கர் நீ கொடுத்தாலும் உருப்பட போறது இல்லை, அதையும் அடகு வச்சு காலி பண்ணி நாசம் பண்ண தான் போற. ஏதோ ஒண்ணு பண்ணி குடியோ இல்லை வேற ஏதோ ஒண்ணு பண்ணி காலி பண்ண தான் போற. சரியா? எப் எப்பயுமே ஒண்ணு தெரிஞ்சுக்க, காசு கொடுத்து ஒருத்தரோட நிலையை உயர்த்தவே முடியாது. காசு கொடுத்து நீங்க உயர்த்தணும்னு நினைச்சீங்கன்னா கடைசி வரைக்கும் அவன் ஒண்ணு நீங்க சாகுற வரைக்கும் காசு கொடுக்கணும், இல்லைன்னா அவன் போற வரைக்கும் சா காசு கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். நீங்க இப்படியே தான் பண்ணி ஆகணும். எப்ப அவன் திறமையை வச்சு முன்னுக்கு வர்றதுக்கு நம்ம உறுதுணையா இருக்கோமோ அதுதான் உண்மையான வெற்றியை நோக்கி போகும். அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். நீங்க கொடுக்குற காசு கண்டிப்பா எதுக்கும் யூஸ் ஆக, தற்காலிகமா யூஸ் ஆகும். அதுவும் அவன் இன்னும் மேலும் கெடுக்க தான் அது போகுது. சரிங்களா? அப்ப நம்ம இந்த மாதிரி எதையோ ஒன்று வச்சிருப்போம், யாராவது ஒருத்தருக்கு நமக்கு உதவுவாங்க. சரிங்களா? நீங்க மூணு நேரம் சாப்பாடு கிடைக்கிறதுல கஷ்டம் வருதுன்னா தான் அப்ப அடுத்ததுக்கு அவன் யோசிப்பான், ஐயோ இன்னும் ஒரு மூணு மாசத்துல நமக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிரும், நமக்கு இனிமே இங்க இருக்க முடியாது அப்படின்னு ஒரு கட்டம் வரும்போது தானா அவன் அடுத்ததை நோக்கி மூவ் ஆகுவான், கண்டிப்பா ஜெயிப்பான். சரிங்களா? ஒரு அதிகமான இடர்பாடுகளை சந்திக்கிறவன் தான் அதிகமான வெற்றியை பெறுவான், சாதிப்பான். சரிங்களா? இந்த நான் நிறைய நான் கடந்து வந்திருக்கோம். சரிங்களா? ஒரு ஏகப்பட்ட இடத்துக்கு நான் வேலைக்கு போயிருக்கேன். ஆனால் எதுவுமே சரியாக செட் ஆனதில்லை. தொழில் எல்லாமே என்னென்னமோ பண்ணி பார்த்தோம். ஆனால் ரொம்ப ஒரு மோசமான ஒரு நிலைக்கு தான் போயிட்டே இருந்தது. என்னடா இது எப்படி அது? ஆனால் அந்த அனுபவம் இருக்கு பார்த்தீங்களா, அது சேர சேர அதுக்கப்புறம் வெற்றி நோக்கி கொண்டு போயிடுச்சு. சரிங்களா? ஒரு சிலர்கிட்டலாம் போயிட்டு எப்படியாவது இவர்கிட்ட போய் டிரைவரா சேர்ந்துரும்னு ஆனால் துடியா துடிச்சிருக்கேன். எப்படியாவது டிரைவர் ஆயிடணும்ப்பா, மாசம் பத்து என்னுடைய டார்கெட்டே அவ்வளவுதான். இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, இந்த அம்மா ஒரு மாடு வச்சுக்கிட்டு இந்த குடும்பப்படுதுன்னு, அது மாதிரி எப்படியாவது நம்ம ஒரு டிரைவர் ஆகிறோம், மாசம் பதினஞ்சாயிரம் ரூபா சூப்பர், நம்ம குடும்பத்தை ஓட்டிடலாம். ஆனா அது பத்தவே பத்தாதுங்கிறது அன்னை அன்னைக்கு தெரியல எனக்கு. அது மட்டும்தான் டார்கெட் நமக்கு. நம்ம பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பாதிச்சோம். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்தது. நமக்கு தேவை பதினஞ்சாயிரம் பா இருந்தா ரைட் அப்படின்னு. அன்னைக்கு அந்த வேலையெல்லாம் கிடைக்கல, நல்ல வேலை கிடைக்கல. சரிங்களா? எங்கேயுமே கிடைக்கல. அதனாலதான் நம்ம அடுத்தடுத்து அடுத்த லெவலுக்கு நம்ம போக முடிஞ்சது. சரிங்களா? அது அது அன்னைக்கு நேரத்துக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும். ஒரு அப்பாவே மக மகனுக்கோ இல்லை மகளுக்கோ பணம் தரல அப்படிங்கிறது அன்னைக்கு ஒரு கஷ்டமாக இருந்தாலும் கூட அதே கஷ்டம் நல்லா புரிஞ்சுங்க. நமக்கு எப்படி பணம் தரலன்னு நமக்கு கஷ்டமா இருக்கோ அதே கஷ்டத்தை உங்க அண்ணனா இருந்தாலும் சரி, மாமாவா இருந்தாலும் சரி, உங்க அப்பா அம்மாவா இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் அந்த கஷ்டம் இருக்கும். ஏன்னா ஒரு நல்ல நிலைமையில இருக்கும்போது எவ்வளவுதான் அவங்களும் கொடுப்பாங்க. கொடுத்து கொடுத்து நம்ம ஒளிஞ்சு போயிட்டே இருக்கோங்கும் போது அவங்களும் அவங்க மன கஷ்டத்தோட தான் இருப்பாங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. சரிங்களா? ஒருவேளை ஒருவேளை நமக்கு வந்து நான் எவ்வளவோ முயற்சி பண்றேன் ஆனா சரியா வரவே இல்லை அப்படின்னா நீங்க ஒன்றும் கவலைப்பட வேணாம். ஜாதக ரீதியா பாத்தீங்கன்னா ராகு கேது சனி பகவானுடைய அந்த கட்டங்கள் வந்து கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, அவங்க இருக்கிற இடங்கள் பிரச்சனையா இருக்குன்னா ஒரு சில தடைகள் வரத்தான் செய்யும், ஒரு சில பிரச்சனைகள் வரும். இங்க வந்து ராகு கேது பரிகாசிரமம் அந்த கோயில் இருக்கு, தொண்ணூத்தி நாலு கரியமாணிக்கம் சமயபுரம் பக்கத்துல இருக்கு, திருச்சி டிஸ்ட்ரிக்ட். சரிங்களா? ஒவ்வொரு பஞ்சமிக்கும் இங்க தடைகளை போக்கக்கூடிய ஆஹ் ராகு கேது தோஷ பரிகார ஹோமம் நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி அஸ்திர ஹோமம் நடக்கும், நவகிரக ஹோமம் நடக்கும், பஞ்சமி வாராகிக்கு பஞ்சமி ஹோமம் நடக்கும். அது இல்லாமல் பைரவர்களுக்கு பலி கொடுக்கறதுல இருந்து இங்க எல்லாமே சிறப்பாக நடக்கும். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் வந்து பாருங்க. வாய்ப்பு இல்லைன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க, நம்ம என்னன்னு பார்ப்போம். சரிங்களா? என்னைக்கு எல்லாரும் இங்கே வெற்றி பெற தான் பிறந்திருக்கோம். சரிங்களா? எல்லாருமே வெ வெற்றியோட தான் வந்திருக்கோம். சரிங்களா? ஆனால் இங்கே உற்ப நீங்கள் வந்து எப்போ உங்களுடைய அணு உற்பத்தி ஆகுதோ, சரிங்களா, எப்போ நம்ம உருவாகுறோமோ வெற்றி பெற்ற ஒரே ஒரு ஆள் தான். அதுலேயே நம்ம போட்டி போட்டு வெற்றி பெற்று தான் வந்திருக்கோம். நம்ம எல்லாம் வாழ்க்கையிலும் வெற்றி பெறணும். சரிங்களா? நிச்சயமா வெற்றி பெறுவோம். ஒருவேளை இந்த மாதிரி சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்தால் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, அதை பத்தி பேசுவோம். என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாராகி அம்மாட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.